அதில் குலதெய்வம் என்பது வணங்காமல் நீங்கள் எந்த சாமியை வணங்கினாலும் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. சுருக்கமாக இது பெரிய பதிவாகிவிடும்ன்றதுக்காக வேண்டி சுருக்கமாக ஒரு வரி சொல்கிறேன். மகா பெரியவரை பார்க்க வந்த பல ஆயிரம் பேர்களில் ஒருவரை மட்டும் அவருடைய சிஷ்ய பிள்ளைகிட்ட சொல்லி, அந்த மஞ்சள் கலர் சட்டை போட்டிருக்கிறவரை போய் குலதெய்வத்தை பார்த்துட்டு வர சொல்லியா அப்படின்னாராம். அந்த சிஷ்யன் போய் அந்த மஞ்சள் கலர் சட்டை போட்டவரை போய் நீ குலதெய்வத்தை கும்பிட்டு வாங்க அப்படின்னாராம். அவர் சொல்லியிருக்காரு, மகா பெரியவரை பார்க்கவே பல வருஷங்கள் ஆகிப்போச்சு, நான் அவ்வளோ வறுமையில அவ்வளோ கஷ்டத்தை அவ்வளோ துன்பத்தில் இருக்கேன், இப்போ நான் பார்க்கறதுக்கு இவ்வளோ கூட்டத்தில் நெருங்கி வந்து இப்போ போய் என்னை போக சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுனாராம். போக மாட்டேன்னு சொன்னாராம். இருந்தாலும் அவங்க விடலாம் அனுப்பிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் அவரும் மன இறுக்கத்தோட வீட்டுக்கு போயிட்டார். மகா பெரியவர் சொல்லி விட்டாரே, இவ்வளவு கூட்டத்தில் வந்து நம்மளை மட்டும் போய் குலதெய்வத்தை கும்பிட சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அப்படியே அங்கே போயிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்கிறாரு. அவர் குலதெய்வம் கும்பிட்டதில் அவர் குலதெய்வம் தெரியாது. இதான் இதான் விஷயம். அந்த அடிப்படையில் அவர் அங்கே ஊரில் உள்ள ஒரு பெரிய அம்மாவை கேட்குறாரு, பாட்டி, ரொம்ப வயசான பாட்டி, என் குலதெய்வம் எங்கே இருக்குன்ட்டு. அவங்க சொல்கிறாங்க, ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டு போய் பாருங்க, ஒரு முள்ளுக்கருவு காடெல்லாம் இருக்கும், அந்த காட்டுக்குள்ளே ஒரு ரெண்டு கல் இருக்கும், அந்த கல் தான் குலதெய்வம்னு சொன்னாங்களாம். என்ன பண்ணுறது, போய் தான் ஆகணும். போய் பார்த்துருக்கா ஒரே காடு. அதெல்லாம் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தம் பண்ணுறாரு. விதி அதுதானே. அந்த முள்கருவெல்லாம் வெட்டிட்டு மரங்கள்லாம் வெட்டிட்டு எல்லாம் ஒதுக்கிட்டு பார்த்தா ரெண்டு கல் நடுவில் இருக்குது. ஒதுக்கு போகிற மாதிரி இருந்தாலும் எல்லாரும் ஒதுக்கு புறமாக போயிருக்காங்க வேறு, அந்த அளவுக்கு அந்த காடு. அதை அப்படியே சுத்தப்படுத்துறாரு. சுற்றி சில கல்லுகள் இருக்குது, வேலி மாதிரி இருக்குது, காம்பவுண்டு மாதிரி, அதுக்குள்ளே ரெண்டு கல் இருக்குது. சுத்தப்படுத்திட்டு அப்படியே சாணத்தை தெளிக்கிறார். அந்த காலத்தில் சாணம் தான் தெளிப்பாங்க எல்லா பக்கமும். அப்புறம் அப்படியே கோலம் போடுறார், அப்படியே கொஞ்சம் சுத்தப்படுத்துறார், அப்படியே சாமிக்கு ஒரு பூவை வைக்கிறார், அப்படியே பத்தியை கட்டுறார், தேங்காய் உடைக்கிறார், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பூஜை செய்கிறார். இவர் அந்த இடத்த சுத்தம் பண்ண சுத்தம் பண்ண அவர் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் நீங்கியது. அந்த சாமியை கும்பிட ஆரம்பிச்சிட்டார். சில மாதங்கள் அப்படியே ஓடுது. அவருக்குள்ள நடந்திருந்த அத்தனை பிரச்சனைகளும் சால்வ் ஆகுது. வராத கடன் வருது, கட்ட முடியாத கடன்லாம் கட்டி முடிச்சிடறாரு. நடக்கவே நடக்காதுன்னு சொல்லக்கூடிய நல்ல காரியங்கள் அனைத்தும் நடக்கிறது. அவர் கிட்டத்தட்ட அவர் கஷ்டம் நீங்கி, வறுமை நீங்கி, குடும்பத்தில் மகிழ்ச்சி வந்து சந்தோஷமாகி பணக்காரராகிட்டார் சில மாதங்கள்ல. மறுபடியும் குலதெய்வத்தை பார்த்த சந்தோஷத்துல நேரா மறுபடியும் பெரியவரை பார்க்க போறார், மகா பெரியவரை. அதே மாதிரி குறிப்பிட்ட தூரம் போயிட்டு இருக்கும்போதே சொன்னாராம் அவரை பார்த்து, என்ன ஏன் குலதெய்வத்தை கும்பிட்டு வந்துட்டியான்னு கேட்டாராம். இதெல்லாம் சத்தியமா நடந்த உண்மை. மகா பெரியவரை பத்தி அவருடைய வாழ்க்கை வரலாறு நடந்ததை சில பேர் நமக்கு யூடியூப் சேனல்ல சொல்லியிருக்காங்கல்ல, அது மாதிரி இது நடந்த உண்மை. அப்ப குலதெய்வத்தை கும்பிட்டால் இவ்வளவு பெரிய நன்மை இருக்கிறது. அப்ப அவர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போதே அந்த குலதெய்வத்தை தரிசனம் பண்ணியிருந்தா அவர் கஷ்டம் பெருசா இருக்காது. ஆகவே தயவு செய்து குலதெய்வ வழிபாட்டை, ரொம்ப தூரமா இருக்கு சார், பணங்காசு இல்லை, எப்பாச்சும் தான் போக முடியும், வருஷம் ஒரு முறை போய் ஒரு நூத்தி எட்டு தீபம் ஏற்றி வைங்க, அல்லது ஒரு நாற்பத்தெட்டு தீபத்தை ஏற்றி வைங்க. இறைவன் ஒளி வடிவத்தில் தான் இருக்காருங்கிறது தான் இதுக்கு ஜோதிடம் என்று பொருள். ஜோதி தீபம் ஏற்றி வைங்க. சத்தியமா உங்க வாழ்க்கையில் நீங்க நல்லா இருப்பீங்க. நடக்க இருக்கிற ஆபத்துகள் நீங்கும், கஷ்டங்கள் தீரும்.